அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின்படி வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதனுடைய முக்கியமாக தற்போது அஹ், திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஒரு அஹ், பாகங்களில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான சிறப்பு முகாம்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு டிசம்பர் மற்றும் ஜனவரி மூன்று மற்றும் நான்கு தேதிகளில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான சிறப்பு முகாம்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ற முறையில் அனைத்து பாகங்களிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ ஒரு வாக்காளர் கூட வாக்காளர் பட்டியலில் இருந்து விடுபடக்கூடாது என்ற முக்கியமான ஒரு நோக்கத்திற்காக இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுறுத்தலின்படி திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் அனைத்து தொகுதிகளிலுமே வந்து நம்ம அஹ், இந்த வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான அஹ், விண்ணப்ப படிவங்கள் வந்து சிறப்பு முகாம்களில் வழங்கப்படுகிறது. இந்த முகாம்களை அனைத்து கட்சியினுடைய முகவர்களும் சரி, குறிப்பாக பதினெட்டு வயது நிரம்பிய வாக்காளர்கள் அனைவரும் இந்த சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் அஹ், பெயர் இல்லாத நபர்கள் எவரேனும், விடுபட்ட நபர்கள் எவரேனும் இருப்பின் அவர்களுமே இந்த ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய படிவம் ஆறை பெற்றுக்கொண்டு இந்த அஹ், முகாம்களை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுமாறு அனைத்து வாக்காளர்களையும் பொதுமக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த சிறப்பு முகாம்கள் வரக்கூடிய இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு டிசம்பர், அஹ், ஜனவரி மாதம் மூன்று மற்றும் நான்கு தேதிகளில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை நடக்க இருக்கிறது. ஸோ இந்த முகாம்களுடைய முக்கியத்துவம் எந்த ஒரு தகுதியான வாக்காளரும் விடுபடக்கூடாது என்பதும், பதினெட்டு வயது நிரம்பிய புதிய வாக்காளர்கள், குறிப்பாக கல்லூரி மாணவ மாணவிகள் பதினெட்டு வயது நிரம்பியிருந்தால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பதினெட்டு வயது நிரம்பிய எந்த ஒரு அஹ், நபரும் இந்த வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்கான படிவம் ஆறு, ஃபார்ம் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்டு பூர்த்தி செய்து அந்தந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடம் கொடுத்து வாக்காளர் பட்டியலில் தங்களுடைய பெயர் இருப்பதை உறுதி செய்து, ஸோ இந்தியாவில் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக விளங்கி வருகிறது. ஸோ இந்த ஜனநாயகத்தில் நம்முடைய முக்கிய பங்காக ந- நம்முடைய அடிப்படை கடமையான வாக்குரிமையை உறுதி செய்வது ஒவ்வொரு வாக்காளனுடைய கடமையாகும். ஸோ இதனால் இந்த சிறப்பு முகாம்களை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரும் இந்த முகாம்களில் படிவம் ஆறை கொடுத்து தங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய பட்டியலில் பெயர் விடுபட்ட அஹ், நபர்களும் இந்த முகாம்களை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு படிவம் ஆறை பெற்றுக்கொண்டு தங்களுடைய பெயர்களை இந்த அஹ், முகாம்களின் மூலமாக சேர்த்து வாக்காளர் படி பட்டியலில் தங்களுடைய பெயர்கள் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரி என்ற முறையில் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.